Welcome back. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஆர்ஜே கிழமை. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் மன்னாரில் நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்னுக்கு தான் நின்று கொண்டிருக்கிறோம். டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு வவுனியாவில் வந்து இருந்து இன்றைய தினம் வந்து மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு விசாரணைக்காக அழைக்கப்பட்டு இங்கே வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் பிணை வந்து வழங்கப்படுமா வழங்கப்படாதா என்பதை பற்றி உள்ள வந்து விசாரணை நடந்து கொண்டிருக்கு. நாம் வந்து வெளியே நின்று கொண்டிருக்கிறோம். இன்னும் சொற்ப வேலையில் வந்து தெரிஞ்சுவிடும் அவர் வந்து விடுதலை செய்யப்படுவாரான்னு சொற்ப வேலையில் தெரிஞ்சு கொள்ளும். அது மட்டும் இல்லாமல் எங்களோட ஆர்ஜே கில்மன் யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் வழங்குற காணொலி ஒவ்வொன்றும் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கும். தொடர்ந்து எங்களோட இணைஞ்சிருங்க. இன்னும் சொற்ப வேலையில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து விடுதலை செய்யப்படுவாரா இல்லையா என்பது பற்றி தகவலை வந்து நாங்கள் உங்களுக்கு வழங்குறதுக்கு காத்திருக்கிறோம். டாக்டர் அர்ச்சுனா வந்து சந்திக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் வழங்குற காணொலி ஒவ்வொன்றும் வந்து கொண்டிருக்கும். மக்கள் வந்து ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அவருக்கு வந்து பிணை வழங்கப்படுமா வழங்கப்படாதா என்பது பற்றிய தகவல்கள் வந்து தொடர்ந்து உங்களுக்கு உட உடனுக்குடன் வழங்குறதுக்கு நாங்கள் வந்து களத்தில் வந்து நின்று கொண்டிருக்கிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்தும் வாங்க, அடுத்த காணொலியில் இன்னும் சொற்ப வேலையில் நாங்கள் இணைஞ்சிருப்போம்.
இங்கே வேறு பைக் இதில் விட்டுருக்காங்க.